DITWAH புயல் எங்க நிலை கொண்டிருக்கு, தற்போது நிலைமை தான் என்னங்க, மழை வாய்ப்புகள் எப்படி இருக்க போகுது, மழை வருமா இல்லை வராம போயிடுமா, எத்தனை சென்டிமீட்டர் மழை வரும், எந்த மாவட்டங்கள்ல அதிக மழை இருக்கு, உள் மாவட்டங்கள் பயன்பெறுமா, தென் மாவட்டங்களுக்கு மழை தொடருமா, திங்கட்கிழமையும் பள்ளிகளுக்கு விடுமுறை இருக்குமான்னு பல கேள்விகள். இதெல்லாம் கமெண்ட்ல போட்ட கேள்விகள், நம்மளா கேட்கறது இல்லை. இவ்வளோ கேள்வியும் கமெண்ட்ல இருந்துச்சு. அதனால இந்த கேள்வி எல்லாத்துக்கும் நம்ம பதில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன அப்படின்னா, சில மாவட்டங்கள் இன்னைக்கு அதிக கனமழையும் சில மாவட்டங்கள் நாளைக்கு அதிக கனமழையும் பதிவாக போகுது. எப்படி பார்த்தாலும் இன்னைக்கும் நாளைக்குள்ள எல்லா மாவட்டங்கள் தண்ணீரில் மிதக்க தான் போகுது. ரெடி ஆயிக்கோங்க. இந்த DITWAH புயல் காரணமாக பல மாவட்டங்கள் தண்ணீரில் மிதக்க போகுது. ஏற்கனவே நம்ம இலங்கையிலிருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இலங்கையில அந்த மழை ரொம்ப தீவிரமாக கொட்டி தீர்க்கும் போதே சொல்லிக்கிட்டே இருந்தோம், இதை வந்து நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. ஒரு நாட்டிற்கே ஒரு பேரழிவை கொடுத்தது தான் இந்த DITWAH புயல். இலங்கை முழுவதுமாகவே ரெட் அலர்ட் கொடுத்து முடிச்சுட்டு இப்போ இலங்கையிலிருந்து வெளியே வந்துருச்சு. இலங்கையில மழை நின்றுச்சு, பரவாயில்ல. இலங்கையில இப்போ மழை நின்று போச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் மழை ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு மாலை நேரங்கள் இரவு நேரத்தில் ரொம்ப உக்கிரமாக இருக்கும். ஆஹ் இந்த DITWAH புயல் பொறுத்த வரைக்கும் எழுபது எண்பது கிலோமீட்டர் காற்றுடைய வேகம் இருக்கும். அதே மாதிரி மழையும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். இப்போ சும்மா சாதாரண மழை லேசாக அப்படியே சாரல் மழை பெய்கிற மாதிரி இப்போ இருக்கும். ஆனால் இனிமே தாங்க நமக்கு வந்து வலுவான மழை பொழிவே இருக்க போகுது. ஆஹ் கனமழையினுடைய தீவிரம், அதி கனமழை, அதாவது நமக்கு வந்து குறுகிய நேரத்துல அதிக மழை வர்றதுனால தான் இப்போ மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே. காலையிலேருந்து இரவு வரைக்கும் சீராக மழை வந்துருச்சுன்னா அது நமக்கு பிரச்சனையே இல்லை, தண்ணீர் எல்லாமே வடிஞ்சு போயிடும். ஆனால் அந்த ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்ரு, இந்த ஒரு மணி நேரத்தில் பதினஞ்சு சென்டிமீட்டர் இந்த மாதிரிலாம் வந்தால் தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அதுதான் இந்த DITWAH புயலில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவலி. அதுதான் இந்த கொஞ்ச நேரத்திலேயே இந்த DITWAH புயல் பொறுத்த வரைக்கும் அதிக மழை கொடுத்துட்டு அடுத்த மாவட்டத்துக்கு போயிடும். இப்போ நாகப்பட்டினத்தில் ரெண்டு மணி நேரம் அதிக கனமழை வருது அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் மழை வருதுன்னா உடனே டக்குன்னு அடுத்த மாவட்டம் போயிடும். மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்களை போய் அங்கே கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு புயல் இந்த DITWAH புயல். ஏன் அப்படின்னா காற்றுனால நமக்கு பாதிப்பு கிடையாது, பிரச்சனை கிடையாது, மழைனால தான் அதிக பாதிப்பு அப்படிங்கிறது இந்த புயல்ல இருக்க போகுது. தற்போதைய நிலவரப்படி DITWAH புயல் நாகைக்கு அருகே நிலை கொண்டிருக்கு நாகப்பட்டினத்தில். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இப்போ அடுத்து மயிலாடுதுறை நோக்கி நகரும், கடலூரை நோக்கி படிப்படியாக நகர ஆரம்பிக்கும். காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் எண்பது கிலோமீட்டர் வேகத்துல பலமான சூறாவளி காற்று வீசிக்கிட்டு இருக்கு. நாகப்பட்டினத்தினுடைய கடலோர பகுதிகள், நாகப்பட்டினம் மாவட்டங்கள், நகர பகுதிகளில் ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தரை காற்று பலமாக வீசிக்கிட்டு இருக்கு. நம்ம எல்லாம் ஒரு பேருந்துல பயணித்தா எப்படி நமக்கு வந்து காற்று வீசுமோ அது போலதான் அந்த அறுபது கிலோமீட்டர் வேகத்துல மிக தீவிரமாக காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் நாகப்பட்டினம் மாவட்டங்கள் ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்துல நாகப்பட்டினத்துல வீசிக்கிட்டு இருக்கு. கடல் பகுதிகளில் எண்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்று வீசுகிறது நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து கடல் ரொம்ப சீற்றமாக கொந்தளிப்பாக இருக்கு.
கடலோர பகுதிகளில் போகவே முடியலங்க. நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்துல பொதுமக்கள் யாரும் கடல் பகுதிகளுக்கு வர வேண்டாம்னு சொல்லி அவங்க எச்சரிக்கையுமே கொடுத்துட்டாங்க. இப்போ எங்கேயுமே யாருமே வந்து பீச் சைட்லாம் போறதில்லை. ஏன்னா அங்கே எல்லாம் மோசமான நிலைமை பொறுத்த வரைக்கும் நேரம் ஆக ஆக ரொம்ப நிலைமை ஒரு மோசமாக ஒரு சீரற்ற ஒரு நிலைமையா இருக்கு. தொடர்ந்து வங்கக்கடலும் ரொம்ப கொந்தளிப்பாக இருக்கு. நிறைய நிலப்பகுதிகளிலும் பலமான காற்று வீசுகிறதுனால சில இடங்கள்ல மின் தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா முன்னெச்சரிக்கை காரணமாக சில பகுதிகளில் மின் தடைகள் ஏற்படலாம். அதனால நீங்க வந்து தயாராகிக்கோங்க இந்த புயலில் புயலை வந்து எதிர்கொள்றதுக்கு. ஆகவே ஒவ்வொரு மாவட்டமாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம காற்றுடைய வேகத்தை பார்த்தோம். ஆனால் எல்லா இடங்களிலும் இதே மாதிரி காற்றுடைய வேகம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. இப்போ சென்னையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காற்றுனால எந்த பாதிப்புமே இருக்காது, மழை தான். சென்னை ஃபுல்லாக நமக்கு வந்து மழையாக தான் இருக்கும். காற்று வந்து நமக்கு எந்த பெருசாக வந்து தெரியாது. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் மயிலாடுதுறை வரைக்கும் காற்று அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் கடலூர்லாம் வரும்போது பெருசாக ஒன்றும் காற்றுடைய வேகம் இருக்காது, மழை மட்டும் அதிகமாக கொட்டி தீர்க்கும். சரி, எ எப்போதுங்க அதிக கனமழை வரப்போகுது? நாங்கள் காலையிலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். லேசான சாரல் மழை, மிதமான மழை, சீரான ஒரு மழை பொழிவு அப்படி இருக்கு. ரொம்ப வந்து ஆஹ் உக்கிரமாலாம் மழை இல்லை, ஓரளவு பரவாயில்ல, சமாளிக்கிற அளவுக்கு நமக்கு மழை பெய்யுது. ஆஹ் ஆனால் நீங்கள் எல்லாருமே அதி கனமழைன்னு சொல்லியிருக்கீங்க. வானிலை ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே அதி கனமழைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எப்போங்க வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இன்று மாலை நேரங்கள், சரியாக இன்று மாலை மற்றும் இரவு நேரத்துல நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கிற அந்த அதி கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக போகுது. அப்ப இன்று மாலை நேரங்களில் தொடங்கி நாளை மதியம் வரைக்கும் தமிழகத்தில் அதி கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இன்று மாலை நேரங்கள், அதுக்கப்புறம் இரவு நேரத்துல, நள்ளிரவு நேரங்களில் விடிய விடிய கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர் மழை பொழிவு மதிய நேரங்களிலும் தமிழகத்துல அதி கனமழையாக எதிர்பார்க்கலாம். இன்று மாலை தொடங்கி நாளை மதியம் வரைக்கும், சரிங்களா? அப்போ இன்னைக்கு நான் மாலை தொடங்கி நாளை மதியம் வரைக்கும் மழை ரொம்ப தீவிரமா இருக்கும். சென்னை பக்கம்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாளை இரவு வரைக்குமே மழை இருக்கும். சென்னை, வேலூர் பக்கம்லாம் வந்து நாளை இரவு வரைக்கும் அதி கனமழை வந்து பதிவாகும். அப்போ நமக்கு இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்ய போகுது. அதுல வந்து குறிப்பா சில இடங்கள்ல கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் இருபது சென்டிமீட்டர், பதினஞ்சு சென்டிமீட்டர், நிறைய இடங்கள்ல பதினாறு சென்டிமீட்டர் மழை பொழிவெல்லாம் ரொம்ப அதிகமா நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த மழை பொறுத்த வரைக்கும் தாழ்வான பகுதிகளில் அதிக வெள்ள பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும். அதனால இந்த தாழ்வான பகுதிகள் நிறைய குடியிருப்பு இருக்கு, நிறைய இடங்கள்ல குடியிருப்பு இருக்கு, அங்க எல்லாமே வெள்ளம் சூழ்ந்து காணப்படும். அதனால இப்பொழுது நீங்க தேவையான பொருட்கள் எல்லாமே நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போதான் நீங்க வந்து சமாளிக்க முடியும். மழையினுடைய தீவிரம் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால யாராவது இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்க, சப்ஸ்கிரைப்லாம் பண்ணாம இருக்கீங்க, நம்ம சேனல் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஏன் அப்படின்னா வரக்கூடிய நாட்கள் டிசம்பர் மாதத்துல அடுத்தடுத்த புயல் சின்னங்கள் உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. அதையும் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஒரு புயலோட நம்ம வந்து விட்டு நிற்க போறது கிடையாது. அடுத்தடுத்த புயல்கள் பொறுத்த வரைக்கும் உருவாகிட்டே இருக்க போகுது. அடுத்த புயலுக்கான பெயர் ஏற்கனவே நம்ம சொல்லிட்டு இருந்தோம், அர்னாப் என்கிற புயல் பொறுத்த வரைக்கும் அடுத்த புயல் சின்னமாக உருவாக போகுது. அதை பத்தி நம்ம இன்னும் பார்க்கலாம், இன்னும் நாட்கள் நிறைய இருக்கு. கண்டிப்பா அதை குறித்து வரும் நாட்களை சொல்றோம். தற்போதைக்கு இந்த DITWAH புயல் பொறுத்த வரைக்கும் சென்னையிலிருந்து நாகை வரைக்கும் எல்லாமே அதி கனமழை தான். கண்டிப்பா மழை உண்டு. ஞாயிற்றுக்கிழமை இரவு வரைக்கும் தமிழ்நாட்டில் மழை ஓய்வு கொடுக்க வாய்ப்பில்லை. திங்கட்கிழமை காலை முதல் நமக்கு இயல்பு நிலை அப்படிங்கிறது படிப்படியாக திரும்ப ஆரம்பிக்கும். இன்றும் நாளையும் தமிழக கடலோர மாவட்டங்களில் அதி முதல் அதீத கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இருபது சென்டிமீட்டர் மேலே தாண்டிடுச்சுனாலே ரொம்ப அதிக மழை, வெள்ள பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு மழையாக தான் நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து இது எந்த திசை நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். வடக்கு திசை, வடக்கு வடக்கு திசை நோக்கி மட்டுமே நகரும். ஏன்னா இது பெரும்பாலும் கடலூர் மாவட்டங்கள் வரைக்கும், பக்கத்துல அந்த கடலூர் மாவட்டங்கள் வரைக்கும் வங்கக்கடல்ல அப்படியே நிலை கொள்ற மாதிரி இருக்கும். கடலூரை தாண்டின உடனேயே இந்த விழுப்புரம், செங்கல்பட்டு வரும்போதே இது கொஞ்சம் கொஞ்சமா நிலப்பரப்பை நோக்கி நகர ஆரம்பிச்சிடும். அப்ப சென்னையில சென்னைக்கு முன்னாடி அந்த அதான் சொல்லியிருந்தோம் இல்லையா, செங்கல்பட்டு இந்த கடலூரை தாண்டினதுக்கு அப்புறமா அந்த மகாபலிபுரம், மரக்காணம் இந்த பகுதிகளை தாண்டும் போதே கொஞ்சம் கொஞ்சமா நிலப்பரப்பை நோக்கி உள்ள நுழைய ஆரம்பிச்சிடும். இதனால வந்து சென்னை பகுதிகளுக்கு அதிக கனமழை இருக்கு. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லா வட தமிழக உள் மாவட்டங்களிலும் மிக கனமழை முதல் அதி கனமழை நிச்சயமாக இருக்கும். போன வருஷம் வந்த ஃபெஞ்சல் புயல் மாதிரி நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர்லாம் உள் மாவட்டத்தில் இருக்காது. நமக்கு வந்து உள் மாவட்டங்களில் பத்துல இருந்து பதினேழு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். சென்னை போன்ற இடங்கள்ல இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. சென்னை போன்ற நிறைய இடங்கள்ல திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரத்துல பதினஞ்சுல இருந்து இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். உள் மாவட்டத்துல பத்து முதல் பதினஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை இருக்கும். நிச்சயமாக ஒரு பேரழிவை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இந்த DITWAH புயலை பொ- பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கிறோம். இன்னும் நமக்கு நேரங்கள் இருக்கு. நேரம் ஆக ஆக நமக்கு இந்த புயலுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சி போய் மழையினுடைய தீவிரமானது மிக அதிகமாகும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட்.